Praise the Lord.
Praise the Lord.
இன்றைய நாளிலே அனுதின மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம்.
We are very grateful to see you in this Anudina Manna.
நம்மை இம்மட்டும் நடத்தி வந்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
Let us thank God because He has guided us to this day.
இருக்க இடம் தந்தார்,
He has given us shelter, He has given us clothes, and He has given us food.
உடுக்க உடை தந்தார், உண்ண உணவு தந்தார். எல்லாவற்றையும் தந்து நம்மை பாதுகாத்து வருகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
And let us praise the Lord because He has given us everything.
இன்றைய நாளுடைய அனுதின மன்னாவை நம்ம தியானிக்கலாம்.
Today let us learn about the Anudina Manna.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
Isaiah chapter 26 verse 4.
கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார்.
Trust in the Lord forever, for in Jehovah the Lord is everlasting strength.
ஆமென். கர்த்தரை நாம் என்றென்றைக்கும் நம்ப வேண்டும்.
We have to trust the Lord forever.
எல்லா காரியங்களிலும் நம்ப வேண்டும்.
In all our ways, we have to trust the Lord.
ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த போது
When he was doing good in this world,
அவர் ஆண்டு ஸ்தோத்திரம், நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள் என்று அவர் சொல்லி அவர் எல்லோரையும் குணமாக்கினார்.
when you believe, you will see the kingdom of God. He preached like that.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
All you are hearing is God's children.
நாம் எல்லா காரியங்களிலும் அவரை நாம் நம்ப வேண்டும்.
In all our ways, we have to trust the Lord.
வாழ்விலும் தாழ்விலும் துக்கத்திலும் சுகவீனத்திலும் அவரை நம்ப வேண்டும்.
We have to trust the Lord in our sorrow, in our health, in our happy, in our lifetime.
Amen. Hallelujah.
Hallelujah.
எல்லா காலங்களிலும் நாம் அவரை நம்ப வேண்டும்.
In our lifetime, we have to trust the Lord.
நாம் பாடுவது போல கிடையாது. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் நம்ம பாடுறது மட்டும் கிடையாது, வாழ்க்கையிலும் அதை நாம் அபியாசப்படுத்த வேண்டும்.
It is not that we sing the song, but we have to do it in our daily life.
Amen. Hallelujah.
Hallelujah.
இதை கேட்டுக்கொண்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே,
All you are hearing is God's children.
அவர் நம்முடைய நித்திய கன்மலையாயிருக்கிறார்.
He is our everlasting strength.
ஆமென். அவர் நித்திய கன்மலை.
He is our everlasting strength.
அவர் நம்முடைய வாழ்க்கைக்கு நித்திய கன்மலை.
In our life, He is our everlasting strength.
நம்முடைய எல்லா விஷயங்களிலும் அவர் நித்திய கன்மலை.
In all our ways, He is our everlasting strength.
அந்த கன்மலைக்குள்ளாக நம்ம அடைக்கலம் போகும்போது
When we go to His under wonderful wings,
அவர் நம்மை பாதுகாத்து நம்மை காக்கிற தெய்வம்.
He keeps us safe.
Amen. Hallelujah. இந்த காலை வேளையில நீங்க நினைக்கலாம், எனக்கு நம்பிக்கை யார், அல்ல ஸ்தோத்திரம், எனக்கு கன்மலை யாருன்னு நினைக்கலாம்.
Hallelujah.
தேவனாகிய கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார்,
He is when we will be thinking who is our refuge and strength. When you be worried, God is saying to you,
நானே உங்கள் ஆலோசனை, நீங்கள் என்னை நம்புங்கள், உங்களுக்கு நான் நித்திய கன்மலையாய் இருக்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார்.
God is saying, trust in the Lord forever, trust in me, and I will be your everlasting strength.
Amen. Hallelujah.
Hallelujah.
கண்களை மூடி ஜெபிப்போமா?
Let us close our eyes and pray.
Hallelujah. ஸ்தோத்திரம்.
Our Heavenly Father, we thank you for this wonderful day. We thank you for this lovely gift you give us joy, Lord.
Praise the Lord.
Please, Lord, please. Lord, as you have said, Lord, trust in the Lord forever. As we are trusting you, Lord, please, Lord, please, please be our everlasting strength and guide us under your wonderful wings. Keep us safe and protect us, Lord. I pray in the name of Jesus. I pray, amen.
ஆமென். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீரே எங்கள் நித்திய கன்மலையாய் அல்லது எக்காலத்தில் நாங்கள் உம்மை நம்பி உம்மை பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, எல்லாருடைய வாழ்க்கையில் நிறைவான நன்மையை, கிருபைகளை, ஆசீர்வாதத்தை கொடும். கர்த்தாவே, வேலைக்கு போகிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பாதுகாப்பை கொடும். போகிற வருகிற இடங்களில் உம்முடைய பாதுகாவல் கூட இருக்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம். எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலிலே எல்லாருடைய வாழ்க்கையிலும் கர்த்தா நல்ல ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு கொடும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் நம்புகிறோம். உம்மால் எங்களுடைய வாழ்க்கையில ரட்சிப்பு தர சித்தமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் ஸ்தோத்திரம். இன்றைய நாள் எல்லாருடைய வாழ்க்கை நிறைவான நன்மை சமாதானத்தை தருகிற நாளாக இருக்க கிருபைதார். நீர் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.
லேலுயா, லேலுயா, லேலுயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
God bless you. Praise the Lord.
God bless you.